பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தரை நியமிக்கும் அதிகாரம் ஆளுநர் வந்து அரசாங்கத்துக்கு வந்துடுச்சு. இதை இந்த சட்டம் செல்லாது என்று அறிவிக்க கோரி திருநெல்வேலியைச் சேர்ந்த வெங்கடாச்சலபதி என்ற குட்டி, அவர் ஒரு வழக்கறிஞராக சொல்கிறார். திருநெல்வேலி பாரில் ப்ராக்டிஸ் பண்ணுறேன்னு சொல்கிறார். இங்கே குடியிருந்துட்டு திடீரென்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் முதல்வர் அவர்கள் வந்து இப்போதாவது எல்லா மாநில முதல்வர்களுக்கும் கடிதம் அனுப்பியிருக்கிறார். அந்த வகையில் அது வரவேற்கத்தக்கதான். ஆனால் முதல்ல தமிழ்நாட்டு தலைமை நீதிபதிக்கு எழுதுங்க, உச்சநீதிமன்றத்துக்கு எழுதுங்க, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிட்டு நேரடியாக வந்து திமுக சட்டத்துறை சார்பில் முறையிடுங்க. மதுரை வழக்கறிஞர் இங்கே ஃபைல் பண்ணாமல் எதுக்கு சென்னை வரை போய் சென்னையில் வந்து இதே வழக்கறிஞரை வச்சு ஃபைல் பண்ணணும் அப்படின்ற காரணம் தான் நம்மளுக்கு வந்து தெரியலை.
ஓ.
இதை நீதித்துறை மொழியில் சொன்னால் இதை ஃபோரம் ஷாப்பிங் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ.
ஏன் இவ்வளோ அர்ஜென்ட்டாக நீதிமன்றம் இதை விசாரிக்கிறது? நீதிபதிகள் திரு GR Swaminathan, Lakshmi Narayanan அடங்கிய அமர்வு இவ்வளோ அர்ஜென்ட்டாக இதை ஏன் விசாரிக்கணும்? ஏன்னா இந்த வழக்கு நம்பர் 18374க்கு 2025.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக உச்சநீதிமன்ற தீர்ப்பு, ஆளுநர் வந்த தீர்ப்பு இந்தியா முழுக்க பேசப்படும் பொருளாக இருக்கிறது. அது சம்பந்தமாக முர்மும் பேசியிருக்கிறார், இன்னைக்கு கூட கவாய் பேசியிருக்கிறார். இதெல்லாம் ஒரு பக்கம் போயிருந்தா கூட திரும்ப அந்த வழக்கு அந்த சட்டப்படி அந்த 10 மாதம் செல்லாதுன்னு ஒரு மனு தாக்கல் பண்ணி இப்போ GR Swaminathan விசாரிக்க போகிறதாக தகவல் வந்துருக்கிறது. அதை எப்படி பார்க்குறீங்க, எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது நீதித்துறை வந்து அரசியல் சட்ட அடிப்படையில் நடத்தப்படணும். அதை தாண்டி வேறு வேறு சித்தாந்த அடிப்படையில் வழிநடத்தப்பட்டால் அது பிரச்சனைகளுக்கு தான் வழிவகுக்கும். மக்கள் நீதித்துறை மீதான நம்பிக்கையை இழந்து விடுவார்கள் அப்படின்றதான் யதார்த்தமான ஒரு விஷயம். இப்போ இந்த ஆளுநர் தொடர்பான வழக்குகளை பொறுத்தவரை என்ன கேள்விகள் வழக்கறிஞர் மத்தியில் மக்கள் மத்தியில் எழுது அப்படின்னா, ஆளுநர் 2021லேருந்து 10 மசோதாக்களுக்கு, குறிப்பாக பல்கலைக்கழகங்களில், தமிழ்நாடு பல்கலைக்கழகங்களில் லா யூனிவர்சிட்டி, மெடிக்கல் யூனிவர்சிட்டி, இப்படி எல்லா யூனிவர்சிட்டிலையும் துணைவேந்தரை நியமிக்கும் அதிகாரம் என்பது ஆளுநரிடமிருந்து எடுக்கப்பட்டு அரசாங்கத்திற்கு கொடுக்கப்பட்டு அந்த சட்ட மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டன. 2021 நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அப்போ இருந்து அவர் எதுவுமே பண்ணலை. 2023 உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டு அந்த வழக்கு இப்போ ஒரு போன மாதம் தீர்ப்பு வந்துச்சு. இந்தியாவே வியந்து பார்த்த ஒரு தீர்ப்பாக அது இருந்துச்சு. ஆளுநர் மசோதாவை வந்து தொடர்ச்சியாக வச்சுக்கிற முடியாது, 3 மாதத்தில் நீங்கள் முடிவெடுக்கணும். குடியரசுத் தலைவரும் அதுபோல் முடிவெடுக்கணும். இதுவரை வச்சிருந்தது தப்பு. அந்த 10 சட்ட மசோதாக்களை நாங்கள் உச்சநீதிமன்றத்தின் சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி நாங்களே அதை சட்டமாக்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுவரை எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்
இப்போ அதுக்கு ரிவ்யூ எதுவும் ஃபைல் பண்ணாமல், தீர்ப்பில் ஏதாவது குறை இருந்தால் ரிவ்யூ ஃபைல் பண்ணாமல் குடியரசுத் தலைவரை வச்சு மிரட்டுற விதமாக இன்றைக்கி வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ம் ஆமாம்.
அதுக்கு பதில் சொல்லணும்னு அவசியம் சட்டப்படி ஒன்றும் கிடையாது. ஏற்கனவே ராமர் கோயில் பிரச்சனையில் இதே போல் கேட்டாங்க, உச்சநீதிமன்றம் அதுக்கு பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இது மாதிரி முன்னாடி அது பதில் சொல்லணுன்ற கட்டாயம் எதுக்கும் கிடையாது. அதனால் அது ஒரு பக்கம் இருக்குது. இப்போ அந்த தீர்ப்பை முடக்குவதற்கான வேலையை ஒன்றிய அரசாங்கமும் ஆளுநர்களும் BJP யும் ஆர்எஸ்எஸும் நாக்பூரில் உட்காந்து பல வேலைகளை திட்டமிட்டு செய்கிறாங்க. இப்போ அதன் தொடர்ச்சியாக திருநெல்வேலியைச் சேர்ந்த வெங்கடாச்சலபதி என்ற குட்டி, அவர் ஒரு வழக்கறிஞராக சொல்கிறார்.
ம்
திருநெல்வேலி பாரில் ப்ராக்டிஸ் பண்ணுறேன்னு சொல்கிறார். இங்கே குடியிருந்துட்டு திடீரென்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு போன வாரம் அந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது.
ம்
என்னென்னா, இந்த 10 மசோதாக்கள் சட்டமாக்கப்பட்ட அந்த 10 மசோதாக்கள் இன்றைக்கி அது சட்டமாயிடுச்சு.
ம் சரி, ஓகே.
உச்சநீதிமன்றம் சொன்னப்புறம் அது சட்டமாயிடுச்சு, நோட்டிஃபிகேஷன் பண்ணிட்டாங்க.
ம் ம்
இப்போ இன்றைக்கி தேதியில் பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தரை நியமிக்கும் அதிகாரம் ஆளுநர் இருந்து அரசாங்கத்துக்கு வந்துடுச்சு.
ம் ம்
இதை இந்த சட்டம் செல்லாது என்று அறிவிக்க கோரி ஏற்கனவே ஒன்றிய அரசு வந்து துணைவேந்தர் நியமனம் தொடர்பாக யூஜிசி ரெகுலேஷன் வச்சுருக்கிறாங்க, அதற்கு முரணாக இந்த சட்டம் இருக்கிறது என்ற காரணத்தை சொல்லி இந்த வழக்கு வந்து தொடரப்பட்டிருக்கிறது.
ம் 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 ம்
போன வாரம் வழக்கு விசாரணைக்கு வந்து நோட்டீஸ் போட்டு நாளை மறுதினம் 21ஆம் தேதி விசாரணைக்காக போட்டிருக்கிறாங்க.
ம்
நீதிபதிகள் திரு GR Swaminathan, திரு லட்சுமி நாராயணன் ரெண்டு பேர் அமர்வு. போன வாரமாக அவங்க தான் சிட்டிங் உட்கார்றாங்க, இந்த வாரமாக அவங்க தான் சிட்டிங் உட்கார்றாங்க.
ம் ஓகே,
இந்த வாரம் வந்து டைம் கேட்டாங்க அரசாங்க தரப்புலேருந்து. ஏஜி திரு PS Raman அவர்களும் திரு வில்சன் வழக்கறிஞர் அவர்களும் டைம் கேட்டாங்க. டைம்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி இந்த வாரமே போட்டிருக்கிறாங்க.
சரி,
இப்போ இந்த சட்டத்தை எதிர்த்து தமிழக அரசின் 10 சட்டங்களை அந்த அமெண்ட்மெண்ட்டை எதிர்த்து வழக்கு போட முடியுமான்னா போட முடியும்.
ஓகே,
அது ஜெயிக்குதா தோக்குதான்றது வேற.
சரி,
வழக்கு தொடர முடியுமான்னா தொடர முடியும்.
சரி.
ஆனால் அது நிற்குமான்றது லீகலாக தான் பார்க்கணும். ஏன்னா தமிழ்நாட்டில் பல்கலைக்கழகங்களுக்கு சட்டம் இருக்குது. யூஜிசி வந்து ஒரு ரெகுலேஷன் கொண்டு வராங்க. ஒரு ரெகுலேஷன் அது சட்டப்படி செல்லுமா, இல்லை சட்டமே இங்கே சட்டப்பேரவையால் இயற்றப்பட்டது அது செல்லுமா அப்படின்னா, கல்யாணி மாதன் வழக்கு, கல்யாணி மதிவாணன் மதுரை காமராஜர் பல்கலைக்கழக துணைவராக இருந்தால் கல்யாண மதிவாணன் வழக்கில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, யூஜிசியோட அந்த ரெகுலேஷன் வந்து அது மேண்டேட்ரி கிடையாது, கட்டாயம் கிடையாது, டைரக்ட் விரும்பினா எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம். ஆமாம். ஓ.
அதற்கு பிறகு வந்த ஒரு தீர்ப்பில் மாறுபட்ட தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
இப்படி ஒரு சிக்கலில் அந்த பிரச்சனை இன்னும் தீர்க்கப்படாமல் இருக்கிற சூழ்நிலையில் இந்த வழக்கு தொடரப்பட்டு இருக்கிறது. வழக்கு தொடர்ப்பது வந்து தப்பு கிடையாது, எந்த சட்டத்தையும் சேலஞ்சு பண்ணி வழக்கு போடலாம், அதனால் அது குழப்பம் இல்லை.
ம். ம்.
உச்சநீதிமன்றத்தில் இருந்த வழக்கு ஆளுநரின் அதிகாரம் தொடர்பான வழக்கு, சட்டத்தின் செல்லுத்தன்மை தொடர்பான வழக்கு கிடையாது.
ம். ஓ.
அதனால் ஆளுநர் அதிகாரம் தொடர்பாக அந்த வழக்கில் வந்து விவாதித்து ஆளுநருக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் உச்சநீதிமன்றத்தில் இந்த வாதமும் முன்வைக்கப்பட்டது, இந்த சட்டங்கள் எல்லாம் ஒன்றிய அரசின் சட்டத்துக்கு முரணாக இருக்குது அப்படின்றதையும் அவங்க முன் வச்சாங்க.
ம். ம்.
அதையெல்லாம் தாண்டி தான் வந்து இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்டது. இருந்தாலும் செப்பரேட்டாக தனியாக வந்து வழக்கு தொடர்வது தப்பு கிடையாது. இப்போ பிரச்சனை எங்கே வருதுன்னா, ஏன் இவ்வளோ அர்ஜெண்டாக நீதிமன்றம் இதை விசாரிக்கிறது?
ம். ம். ம்.
நீதிபதிகள் திரு GR Swaminathan, Lakshmi Narayanan அடங்கிய அமர்வு இவ்வளோ அர்ஜெண்டாக இதை ஏன் விசாரிக்கணும்? ஏன்னா இந்த வழக்கு நம்பர் 18374க்கு 2025, இதில் வந்து ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் இந்த மசோதா சட்டமான நாள், உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்த நாள் 8/4/2025. தமிழ்நாடு அரசு வந்து அதை நோட்டிஃபை பண்ண நாள் 11/4/2025.
ம்.
11 நாள்லேருந்து 30 நாள் வரை நீதிமன்றம் இருந்துச்சு.
ம். ம்.
இப்போ 11 நாள்லேருந்து 30 நாள் வரை 20 நாள் இருக்கிற போது ஒரு வழக்கறிஞர் உச்சநீதிமன்ற தீர்ப்பெல்லாம் அவர் படிச்சிருப்பார், அந்த வழக்கை ஃபாலோ பண்ணிட்டு தான் வந்தாங்க.
ம். ஆமாம்.
அவர் மதுரை உயர்நீதிமன்றத்தை அணுகி சட்டம் செல்லாது என்று வழக்கு தொடுப்பதை தடுத்தது யார்?
ம்.
ஒன்றும் கிடையாது.
சரி.
அப்போ அந்த 20 நாள் அவர் போடலை.
ம்.
அதற்கு பிறகு ஃபஸ்ட்டு வெக்கேஷன் கோர்ட் வருது.
ம்.
4 வாரங்களுக்கு 4 வெக்கேஷன் கோர்ட்டு மே மாதம்.
ம்.
இப்போ விடுமுறை கால அமர்வில் வந்து ஃபஸ்ட் அமர்வு இங்கே மதுரையில் இருக்கிறாங்க, சென்னையில் இருக்கிறாங்க.
ம். ம்.
ரெண்டாவது அமர்வு மதுரையில் இருக்குது, சென்னையில் இருக்குது.
சரி.
இப்போ மதுரையில் முதல் அமர்வு, ரெண்டாவது அமர்வு இருக்குது. ரெண்டாவது அமர்வில் நீதிபதிகள் திரு வேல்முருகன், திரு கே கே ராமகிருஷ்ணன் அமர்வு இருக்கிறாங்க.
ம்.
அதே நேரத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதிகள் திரு GR Swaminathan, லட்சுமி நாராயண் அமர்வு இருக்குது. இப்போ திருநெல்வேலிக்காரு வழக்கமாக எங்கே கேஸ் ஃபைல் பண்ணுன்னு சொல்லுவாங்க?
மதுரை தானே.
மதுரை தான். அதுக்கு தான் மதுரை உயர்நீதிமன்றம் கொண்டு வந்தது.
ம்
திருநெல்வேலியிலேருந்து 3 மணி நேரத்தில் மதுரை வந்து ஒரு வழக்கறிஞர் கொடுத்து வழக்கு ஃபைல் பண்ணிடலாம்.
ம் ம்
அந்த வழக்கறிஞர், இந்த வழக்கை தாக்கல் செய்த வழக்கறிஞர் ஏடிஎம்கே ஆட்சியில் கவர்மெண்ட் லீடராக இருந்தவர் திரு VR Shanmuganathan.
ம் ம்
அவர் மதுரையில் தான் இருக்கிறார். மதுரையில் இருக்க வழக்கறிஞர், மதுரையில் தான் அவர் பெர்மனன்ட் ப்ராக்டிஸ், நிரந்தரமாக மதுரையிலே தொழில் செய்து வருபவர்.
ம் ம்
அவருக்கு ஆஃபீஸ் இங்கே தான் இருக்குது. இப்போ திருநெல்வேலியிலேருந்து மதுரை வந்து 3 மணி நேரத்தில் அந்த வழக்கறிஞர்கிட்ட கொடுத்து மதுரை வழக்கறிஞர் இங்கே ஃபைல் பண்ணாமல் எதுக்கு சென்னை வரை போய் சென்னையில் வந்து இதே வழக்கறிஞரை வச்சு ஃபைல் பண்ணணும் அப்படின்ற காரணம் தான் நம்மளுக்கு வந்து தெரியலை.
ஓ.
இதை நீதித்துறை மொழியில் சொன்னால் இதை ஃபோரம் ஷாப்பிங் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ஓ.
அதாவது எந்த நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நீதித்துறை விதிமுறைகளின்படி வர வேண்டுமோ அப்படி இல்லாமல் தேர்ந்தெடுக்கப்பட்ட நீதிபதிகளிடம் அந்த வழக்கு போகிற மாதிரி வழக்கு தாக்கல் பண்ணுறது, அதான் ஃபோரம் ஷாப்பிங்னு சொல்லுவாங்க. இந்த வழக்கு நேரடியாக ஃபோரம் ஷாப்பிங்கா இல்லையா அப்படின்றதுக்கு அந்த பெட்டிஷனர் வெங்கடாச்சலபதி என்ற குட்டி, அவர் வேறு யாரும் கிடையாது, BJP யோட டிஸ்ட்ரிக்ட்
ஓ.
செக்ரட்டரி, பாஜகவின் மாவட்ட செயலாளர் தான் தாக்கல் பண்ணியிருக்காரு.
சரி சரி. ஆமாம்.
இப்போ பாஜக மாவட்ட செயலாளர் மதுரையில் தாக்கல் பண்ணாமல் சென்னையில் போய் ஏன் தாக்கல் பண்ணுறாரு அப்படின்றதுக்கு அவரும் பாஜக கட்சியும் விளக்கம் வந்து சொல்லணும். 20 நாள் ஃபைல் பண்ணல, ஃபஸ்ட்டு வெக்கேஷன் கோர்ட்டில் ஃபைல் பண்ணல, ஃபஸ்ட்டு வெக்கேஷன் கோர்ட்டில் மதுரையிலையும் ஃபைல் பண்ணல, சென்னையிலையும் ஃபைல் பண்ணல, செகண்ட் வெக்கேஷன் கோர்ட்டில் மதுரையில் போடல.
ஓகே.
ஏன் மதுரையில் போட்டால் என்ன பிரச்சனை?
ம் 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 ஆமாம் ஆமாம்
மதுரை தானே உங்களுக்கு பக்கம். இப்போ மதுரை இல்லாமல் சென்னையில் போட வேண்டிய அவசியம் என்ன? இதே போல் ஏற்கனவே எச்சிலிலை வழக்கு, கரூர் மாவட்டம் நெரூர் சதாசிவ பிரமேந்திரர் பிரச்சனையில் அங்கே எச்சிலிலையில் வந்து மக்களை உருள வைக்கிற ஒரு சடங்கு பிரச்சனை வர்ற போது ஏற்கனவே 2015 நீதிபதிகள் திரு மணிக்குமார் தலைமையிலான அமர்வில் எச்சிலிலை சடங்கை இது வந்து மனித குலத்துக்கு எதிரானு சொல்லி தடை பண்ணிட்டாங்க.
ஆமாம்.
ஆர்டிகல் 21க்கு எதிரானது, மனித கண்ணியத்துக்கு எதிரானது அப்படின்னு தடை பண்ணிட்டாங்க.
ம்
அந்த வழக்கை போன வருஷம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதே போல் வந்து அந்த வழக்கு போலீஸை பார்ட்டியாக சேர்த்தா வேறு நீதிபதி திரு புகழேந்தி அவர்களிடம் போகும்.
இதே லொக்கேஷன். ம் ம்
ஹச்ஆர்என்சியை பார்ட்டியை சேர்த்தா நீதிபதி திரு சி சரவணன் அவர்கள்ட்ட போகும். அதை ரெண்டையும் விட்டுட்டு ரெவன்யூ மட்டும் பார்ட்டியாக சேர்த்து நீதிபதி திரு GR Swaminathan முன்னாடி அந்த வழக்கை 30ஆம் தேதி லாஸ்ட் ஒர்க்கிங் டே 29/4/2024 கொண்டு வராங்க.
ம் ம்
அதற்கு பிறகு அந்த வந்து மறுநாளே அந்த வழக்கை போட்டு ரிசர்வ் பண்ணி போலீஸையும் பார்ட்டியாக சேர்த்து 17ஆம் தேதி உத்தரவு போடுறார்.
ம்.
18ஆம் தேதி அந்த ஃபங்க்ஷன் நடக்குது. இது 2023.
ஆமாம்.
அப்போ அதுவும் ஒரு ஃபோரம் ஷாப்பிங்கு நம்ம அப்பயே விமர்சனம் பண்ணோம்.
ம். ம்.
அது வந்து ரிட் ரூல்ஸ், அந்த ரிட் விதிமுறைகளின்படி, உயர்நீதிமன்ற விதிமுறைகளின்படி போலீஸை பார்ட்டியாக சேர்த்தா வேறு நீதிபதிட்டு அது போயிடணும்.
ம்.
அப்போ கிளியராக இந்த கோர்ட்டில் தான் கொண்டு வரணும்னு கொண்டு வர்றாங்க. இப்பயும் எப்படி வந்து கொண்டு வர்றது அப்படின்றது வந்து அதான் வந்து இன்னைக்கு பிரச்சனைக்குரிய விஷயமாக இருக்கிறது. எனவே இதை திமுக தரப்பில் ஏன் வந்து வெளியில் அவங்க பேச மாட்டுறாங்க, நீதிமன்றத்தில் ஏன் சொல்ல மாட்டுறாங்க, தலைமை நீதிபதி ஏன் சொல்ல மாட்டுறாங்க அப்படின்ற கேள்விகளுக்கு விடை நம்மளுக்கு வந்து தெரியலை.
ம். ம். சரி.
ஒன்று ஃபோரம் ஷாப்பிங், ரெண்டு ஃபர்ஸ்ட் விஷயம்.
ம்.
ரெண்டாவது விஷயம் என்ன அர்ஜென்சி?
ம்.
இப்போ உயர்நீதிமன்றம் வெக்கேஷனில் இருக்குது, விடுமுறை. அடுத்து உச்சநீதிமன்றத்துக்கு வெக்கேஷன் வருது. உயர்நீதிமன்றத்திலும் உச்சநீதிமன்றத்திலும் அவசர வழக்குகள் மட்டும், இப்போ வீடு அடிக்க போகிறாங்க, இல்லை ஜெயிலுக்குள்ளே வந்து இருக்கிறாரு, பர்சனல் பற்றி தொடர்பான விஷயம், இப்படி அவசர வழக்குகள் மட்டும்தான் உரிய காரணம் சொல்லி வழக்கு விசாரணைக்கு இப்போ எடுக்கப்படும்.
ம். ம். ம்.
இப்போ மதுரை உயர்நீதிமன்றத்தில் MMBA வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பில் ஒரு கடிதம் தலைமை நீதிபதி கொடுத்துருக்குறாங்க. இங்கே நிறைய கண்டிஷன் ரிலாக்ஸேஷன் கிரிமினல் கேஸில் வந்து மாத கணக்கில் கையெழுத்து போடுவாங்க.
ம். ம்.
இப்போ இந்த மாத கடைசியில், ஏப்ரல் கடைசியில் போட்டால் மே முழுவதும் கையெழுத்து போடுற மாதிரி இருக்கும். அது தனிநபர் சுதந்திரம் தொடர்பானது, முக்கியமான வழக்கு.
ம்.
அந்த வழக்கில் ரிலாக்ஸேஷன் ஃபைல் பண்ணால் இங்கே நம்பர் பண்ண மாட்டாங்க, முடியாது, இதெல்லாம் நீங்கள் ஒரு மாதம் கழிச்சு தான் ஃபைல் பண்ணணும்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
இப்போ ரிலாக்ஸேஷன் தனிநபர் சுதந்திரம் தொடர்பான வழக்கையே ஒரு மாதம் கழிச்சு ஃபைல் பண்ணுங்கன்னு சொல்கிற ஹைகோர்ட் ரிஜிஸ்ட்ரி எப்படி இந்த வழக்கை, சட்டத்தை சேலஞ்ச் பண்ணுற வழக்கு, எந்த அவசரமும் கிடையாது.
ம்.
இப்போ 15 நாள் கழித்து அந்த வழக்கு போட்டால் என்ன ஆயிரப்போகுது? ஒன்றும் கிடையாது.
ம்.
ஏன்னா சட்டத்தை சேலஞ்சு பண்ணுற வழக்கில் உடனே ஸ்டே கொடுக்க மாட்டாங்க.
ஆமாம்.
ஏன்னா பெர்சம்ஷன் வந்து சட்டம் அரசியல் சட்டப்படி சரியாக இருக்கிறது என்றுதான் நீதிமன்றம் கருத்தில் கொள்ள வேண்டும் என்பது அடிப்படை நீதி பரிபாலன முறையில் அடிப்படை மரபாக வந்து இருக்குது.
ஓகே.
அதனால் உடனே ஸ்டே கொடுக்குறதுக்கான எந்த வாய்ப்பும் கிடையாது.
ம்.
நோட்டீஸ் போட்டு இவங்க பதில் மனு தாக்கல் பண்ணி விரிவான விவாதங்களுக்கு பிறகுதான் இறுதி உத்தரவு போடுவாங்க.
ம். ம்.
ஆனால் இந்த வழக்கை பொறுத்தவரை 12/5/2025 ஃபைல் பண்ணுறாங்க. 13ஆம் தேதி நம்பர் ஆகுது, 14ஆம் தேதி விசாரணைக்கு வருது. 14ஆம் தேதி விசாரணைக்கு வருவது அரசாங்க தரப்பில் டைம் கேட்குறாங்க, அது தர முடியாதுன்னு சொல்லி 21ஆம் தேதி நாளை கழிச்சு போடுறாங்க. இப்போ இவ்வளவு அவசர அவசரமாக ஒரு வழக்கை விசாரிக்க வேண்டிய அவசியம் தேவை என்ன?
ஓ. ம். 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 ம்.
நான் நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள் போன வருஷம் இதே போல் வெக்கேஷன் கோர்ட்டில் சென்னையில் உட்கார்ற போது சவுக்கு சங்கர் குண்டாசில் போட்ட வழக்கு வந்துச்சு.
ஆமாம். ஆமாம்.
அந்த வழக்கு வருகிற போது அந்த வழக்கு சவுக்கு சங்கர் மீதான வழக்கை அவர் ரத்து செஞ்சார். அதோடு விட்டிருந்தால் பிரச்சனை கிடையாது. 2 பேர் சமூகத்தில் செல்வாக்கு மிக்க நபர்கள் 2 பேர் வந்து தன்னை சந்தித்து அழுத்தம் கொடுத்ததா சொன்னார்.
ஆமாம். அது பேசும் பொருளா மாறிச்சு.
இன்னைக்கு வரை அந்த அழுத்தம் கொடுத்த நபர்கள் யாருன்னு அவர் சொல்லல.
இப்போ திமுக தரப்புலேருந்து அழுத்தம் கொடுத்துருந்தா ஒருவேளை சொல்லியிருக்கலாம்.
ம் ம்
எனக்கு என்ன சந்தேகம்னா, RSS தரப்புலேருந்து அழுத்தம் கொடுத்துருப்பாங்களோ அப்படின்ற சந்தேகம் வருது.
ம்
ஏன்னா ஒரு நீதிபதி சொல்லணும்ல, எனக்கு அழுத்தம் கொடுத்தாங்கன்னு அவர் சொல்லியிருக்காரு.
ம்
அதற்கு பிறகு இந்த வழக்கு 2 நீதிபதிகள் மாறுபட்டு மூன்றாவது நீதிபதி திரு ஜெயச்சந்திரன் முன்னாடி போகுது. அவரும் அதை சொல்லியிருக்காரு, நீங்கள் ஒன்று அழுத்தம் வந்து அவங்களால விசாரிக்கலைன்னா நீங்கள் வழக்கிலேருந்து விலகி இருக்கணும், ஆனால் அதையும் நீங்கள் செய்யலை அப்படின்னு.
ஆமாம். ம்
அப்போ நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள் போன வருஷம் உட்கார்ற போது இது போல் தனக்கு அழுத்தம் வந்ததாக சொல்லி இன்னைக்கு வரை அதை வெளிப்படுத்தலை.
ம்
இப்போ இந்த வருஷம் வந்து தொடர்ச்சி 2 சிட்டிங் வந்து உட்கார்றாங்க. உட்கார்ற போது அர்ஜென்ட்டாக இந்த வழக்கை விசாரிக்கிறது அப்படின்னா அர்ஜென்சி காரணம் என்ன? ஏன் அரசாங்கத்துக்கு வந்து உயர்நீதிமன்ற விதிமுறைகளின்படியே குறைஞ்சபட்சம் 2 வாரம் டைம் வந்து பதில் மனு கொடுக்கணும்.
ம் கொடுக்கலாம்.
அப்படி கொடுக்காம நான் அடுத்து எங்கள் சிட்டிங்கிலே போடுவேன்னா அடுத்து 3வது சிட்டிங்கில் போடுங்க, இல்லை ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜூன் போடுங்க.
ம்
எந்த நீதிபதி வர்றா விசாரிக்கட்டும், சட்டப்படி தானே அது, யார் வந்தாலும் விசாரிக்கட்டும், என்ன பிரச்சனை?
ம் ம்
இப்போ அர்ஜென்ட்டாக இந்த மேட்டரை எடுக்க வேண்டிய அவசியம் தேவையும் கிடையாதுன்றது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் பாரன் பெஞ்சில் வந்திருக்குது. போன வாரம் சவுக்கு சங்கர் ஒரு வழக்கு உயர் நீதிமன்றத்தில் சென்னையில் போடுறாரு. இதே நீதிபதிகள் திரு GR Swaminathan, Lakshmi Narayan முன்னாடி வருது. அந்த வழக்கில் அதாவது SC STக்கு ஒதுக்கப்பட்ட ஃபண்டு தொடர்பான வழக்கு, செல்வ பெருந்தகை நிறுவனத்துக்கு அதை பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அதில் வந்து சிபிஐக்கு ஆர்டர் கேட்டு அதில் இடைக்கால உத்தரவு ஏதோ போடுறாங்க.
ம்
அதை எடுத்து தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றம் போய் இன்றைக்கி உச்சநீதிமன்றம் அதை தடை செய்துவிட்டு, தடை செய்துட்டு அவங்க சொல்கிறாங்க, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு கவாய் அவர்கள் சொல்கிறாரு, அவசர அவசரமாக விடுமுறை காலத்தில் இந்த வழக்கை விசாரிக்க வேண்டிய தேவை அவசியம் என்ன? சம்பந்தப்பட்ட நபர்களை பார்ட்டியாக சேர்க்காம இந்த வழக்கு போட்டிருக்கிறாங்க. அந்த நிறுவனத்தை, எந்த நிறுவனம் தவறாக நடந்ததாக சொல்கிறாங்களோ அந்த நிறுவனத்தையே பார்ட்டியாக சேர்க்காம சவுக்கு சங்கர் போட்டிருக்காரு.
ம் ம்
அந்த கேஸில் வந்து அவசர அவசரமாக நீங்கள் அவங்கள பார்ட்டியாக சேர்க்காம ஏன் விசாரிக்கிறீங்க? இது தேவையில்லை, இந்த ஆர்டரை நாங்கள் ஸ்டே பண்ணுறோம், அவங்கள பார்ட்டியாக சேர்த்து அதுக்கப்புறம் விசாரித்து நீங்கள் முடிவு பண்ணுங்கன்னு ஆர்டர் போட்டாங்க.
ஓ ஓ
அப்போ உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையிலான அமர்வு விடுமுறை காலத்தில் எந்தெந்த வழக்கை விசாரிக்கணும், எதுக்கு வந்து அவசரமாக விசாரிக்க வேண்டியதில்லைன்றதை அவங்க கருத்து.
ம்
அப்போ அதுக்கு நேர் எதிராக இங்கே வந்து நாளை கழிச்சே வழக்கு போட்டு நாங்கள் வந்து விசாரிப்போம் அப்படின்னு சொல்கிறது எந்த வகையில் சரியானது? இதை திமுக தரப்பில் ஏன் திமுகவோட அரசு வழக்கறிஞர்கள் ஒருத்தர் கூட நேரடியாக நீதிமன்றத்தில் தைரியமாக சொல்ல மாட்றாங்க?
ம்
இல்லை தலைமை நீதிபதிக்காவது ஒரு கடிதம் எழுதி இதை தெரிவிக்கணுமா இல்லையா?
ம்
உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த பிறகும் இன்றைக்கி அது ஒரு இன்ட்ரீம் இன்ஜெக்ஷன் கேட்டிருக்காங்க. அதில் என்னென்னா, சர்ச் கமிட்டி துணைவேந்தர் நியமனத்துக்கு ஃபார்ம் பண்ணக்கூடாதுன்னு இன்ட்ரீம் இன்ஜெக்ஷன் கேட்டிருக்காங்க.
ம்
ஆக்டுக்கு ஸ்டே கேட்டிருக்காங்க. அதை கொடுக்காம கூட நீ துணைவேந்தர் நியமிக்க கமிட்டி போடக்கூடாது அப்படின்னு இன்ட்ரீம் இன்ஜெக்ஷன் கொடுத்தாலே இந்த சட்டம் வந்து நம்மளுக்கு என்ன பயன்?
ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் அது இழுத்துக்கிட்டே போயிருன்றதான் விஷயம்.
ஓ,
இப்போ அடிப்படையில் திமுக அரசின் வழக்கறிஞர்கள் முதுகெலும்போடு வந்து நீங்கள் பேசணுங்க. அப்படி பேசலைன்னா எந்த பயனும் கிடையாது. உங்களுக்கு என்ன அச்சன்னு கேட்குறேன். நீதிபதி GR Swaminathan ஏற்கனவே திமுகவே பல தடவை விமர்சனம் பண்ணியிருக்காரு,
நேரடியாக விமர்சிச்சிருக்காரு.
நிறைய கிண்டல் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் பொது மேடையில் அவர் செஞ்சிருக்கிறாரு, சரிங்களா? ஆனால் அவரை கூப்பிட்டு சமீபத்தில் கூட திமுகவோட சட்டத்துறை செயலாளர் NR Ilango அவங்க ஒரு நிகழ்ச்சியில் அவரையும் கூப்பிட்டு தான் அவங்க நடத்தினாங்க. இப்போ அவர் ஐடியாலஜிக்கெல்லாம் நாங்கள் வந்து அந்த சைடு இருந்தால் நீதிபதி GR Swaminathan சொல்கிறார். அவர் வெளிப்பட மறைச்சதே கிடையாது.
ஆமாம்.
ஓப்பனாக எல்லா மேடையிலையும் வந்து ஐடியாலஜிக்கலாக அவர் வந்து மிக தெளிவாக அவர் நிலையை வந்து வெளிப்படுத்துகிறாரு. ஆனால் திமுக வழக்கறிஞர்கள் எப்படியாலும் அவரை தாஜா பண்ணிடலான்னு சொல்லி ஏதோ பண்ணுறாங்க. ஆனால் அவர் கொள்கை ரீதியாக அவர் நிலைப்பாட்டில் சரியாக இருக்கிறார். திமுக அரசு வழக்கறிஞர்களும் சட்டத்துறையும் தான் வந்து தடுமாறுறாங்க. ஏன் தடுமாறுறாங்கன்னு எனக்கு தெரியல.
ம்
நல்லா தைரியமாக சொல்ல வேண்டியதானே. நீங்கள் அர்ஜென்ட்டாக அதை விசாரிக்கக்கூடாதுங்க, இதில் என்னங்க அர்ஜென்சி இருக்குது, நீங்கள் வந்து 4 வீக்ஸ் போடுங்க, இல்லை நாங்கள் கவுண்டர் ஃபைல் பண்ணாமல் விசாரிக்க முடியாது அப்படின்னு மறுபடியும் வாய்தா போட்டால் நீங்கள் இமிடியேட்டாக வந்து தலைமை நீதிபதி கடிதம் எழுதணும், உச்சநீதிமன்றத்துக்கு உடனே எடுத்துகிட்டு போகணும், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கம்ப்ளைண்ட் பண்ணணும்ல, அர்ஜென்ட்டாக இதையே விசாரிக்கிறாங்கன்னு. நீதிபதி GR Swaminathan அவர்கள் உடன் அமர்ந்திருக்கும் நீதிபதி லட்சுமி நாராயணன் அவர்கள், ஆளுநர் தான் இதுக்கு அசண்டு பிரச்சனையே இந்த கேஸில்.
ம்.
ஆளுநரால் டாக்டர் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில் அவர் செனட் மெம்பராக அவர் நியமிச்சிருக்கிறார் ஆளுநர்.
ஓ,
இதே ஆளுநர் ஒரு நீதிபதியை செனட் மெம்பராக நியமிச்சிருக்கிறாரு.
சரி.
இதே ஆளுநரோடு நீதிபதி GR Swaminathan அவர்கள் நிகழ்ச்சியெல்லாம் பங்கேற்றிருக்கிறாரு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் அதை விசாரிக்கிறதே பொருத்தமற்றது அப்படின்னு தான் நான் வந்து பார்க்குறேன். இதை தைரியமாக சொல்வதற்கு திமுகவில் ஆளே இல்லைன்றதான் வருத்தத்துக்குரிய விஷயம். ஒரு காலத்தில் எவ்வளவு தைரியமாக பெரியார் வழி நடத்தி அண்ணா பேசி கலைஞர் பேசி இருந்த ஒரு கட்சியில் வந்து இன்னைக்கு தைரியமாக நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, நீதிபதியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் இது தப்பு, அவசரமாக இதை விசாரிக்கக்கூடாது, இது மதுரையில் போடப்பட வேண்டிய வழக்கு, BJP-காரர் திட்டமிட்டு அரசியல் காழ்ப்புணர்ச்சியாக இங்கே வந்து கொண்டு வராரு, இதை நீங்கள் மதுரைக்கு அனுப்புங்க, ரெஜிஸ்டர் எப்படி நம்பர் பண்ணுச்சுன்னு இதை கேளுங்க, சந்தேகத்துக்கிடமாக இருக்குது, சட்டத்துக்கு எந்த அவசரமும் கிடையாது, உச்சநீதிமன்றம் பல்வேறு வழக்கில் சொல்லியிருக்கு, இப்போ வெக்கேஷனில் என்ன அர்ஜென்சி, இதையெல்லாம் பேச வேண்டிய திமுக அரசின் வழக்கறிஞர்கள் தூங்குறாங்க அப்படின்றதான் வருத்தத்துக்குரிய விஷயம். எனவே இனியாவது முழித்து கொண்டு இந்த பெஞ்சில் வந்து அர்ஜென்ட்டாக நடத்த வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் ஜூனில் அந்த வழக்கு போடுங்கன்னு தைரியமாக வந்து அவங்க பேசணும். அப்படி இல்லைன்னா உச்சநீதிமன்றத்துக்கு எடுத்துகிட்டு போகணுன்றதான் என் கருத்து. நீதித்துறை வந்து அதாவது நீதி வெறும் வழங்கப்படுற ஒரு தீர்ப்பு சொல்கிறது மட்டும் இல்லை, நீதி வழங்கப்பட்டால் மக்களுக்கு தெரியணும். It seems to be done அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது ஒரு வழக்கு வருகிற போது இன்றைக்கெல்லாம் இந்த நீதிபதி முன்னாடி வந்தால் இப்படி ஆகுமா, இந்த நீதிபதி அப்படி இருப்பாரா, அவர் இந்த கட்சிக்கு ஆதரவானவரா, இப்படியெல்லாம் வர்றதுன்றது நீதித்துறை மாண்புக்கு நல்லது கிடையாது. எனவே இதையெல்லாம் தவிர்த்து வழக்கமான முறையில் வந்து வழக்குகள் சரியாக கொண்டு வரப்பட வேண்டும். யார் வழக்கு போட்டாலும் அதுக்கு முறையாக வந்து போடணும். அப்படி இல்லாத போது அந்த வழக்குகள் வந்து சரியான அமர்வுக்கு அனுப்பப்பட வேண்டும் என்பதுதான் சரியானது. அதுதான் நீதித்துறையின் மாண்பை நிலைநிறுத்தும். அதுக்குத்தான் அரசியல் சட்டத்தில் உறுதிமொழி எடுத்துக்கொண்டு நீதிபதிகள் வந்திருக்கிறார்கள். அதை வந்து அவர்கள் கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் என் கருத்து.
இல்லை சார், இதில் வந்து 8 மாநில முதல்வர்களுக்கு முதலமைச்சர் நேற்று கடிதம் இருக்காரு, அதுவும் நேற்று விவாதம் பூரா இருக்குது. அப்போ இதை சாதனை விட்டுருவாங்களா?
அதாவது திமுக இதை நம்ம இதுக்கு முன்னாடியே பேட்டியில் பேசியிருக்கிறோம். ஒரு தீர்ப்பு வந்திருக்குது, முக்கியமான ஒரு தீர்ப்பு. இந்தியா முழுவதும் இதை கொண்டு போய் பிரச்சாரம் பண்ணணும்.
ஆமாம்.
ஆனால் இவங்க திமுக உள்ள சட்டத்துறையில் உள்ள போட்டியினால் அதை வந்து விட்டுட்டாங்கன்னு நம்ம விமர்சனமாக சொல்லியிருந்தோம். நான் முதல்வர் பாராட்டு விழா நடத்தினார், அதில் கபில் சிபல்லாம் வந்து பேசிட்டு போனாங்க.
ம். ஆமாம்.
அதனை தொடர்ந்து அடுத்த கட்டமாக சரி நம்ம ஜெயிச்சிட்டோம்லன்னு இவங்க மதப்பில் இருந்துட்டாங்க.
ம்.
ஆனால் அதற்கு பிறகு ஒன்றிய அரசாங்கம் வேலை செய்கிறது, ஆளுநர் வேலை செய்கிறார், நாக்பூர் வேலை செய்கிறது அப்படின்றது தான். இப்போ ஆளுநர் வந்து குடியரசுத் தலைவர் நேரடியாக உச்சநீதிமன்றத்தை மிரட்டும் விதமாக அந்த தீர்ப்புக்கு சொல்கிறாங்க. இங்கே BJP-காரங்க இங்கே வழக்கு போடுறாங்க. அப்போ BJP ஒன்றிய அரசு எல்லாம் சேர்ந்துக்கிட்டு இந்த வேலையை வந்து பார்க்குறாங்க. ஆனால் திமுக அதை கொண்டு போக வேண்டிய விஷயத்தில் கொண்டு போகாமல் இப்போ தாமதமாக முழித்து கொண்டு முதல்வர் அவர்கள் வந்து இப்போதாவது எல்லா மாநில முதல்வர்களுக்கும் கடிதம் அனுப்பியிருக்கிறார். அந்த வகையில் அது வரவேற்கத்தக்கதான். ஆனால் முதல்வர்களுக்கு அனுப்புறது மட்டும் பத்தாது. ஏன்னா வழக்கு அடுத்து திரும்ப இப்போ உச்சநீதிமன்றத்திலையும் உயர்நீதிமன்றத்தில் தான் அந்த வழக்கு பிரச்சனை இருக்கிறது. எனவே இந்த வழக்கு விசாரணை நடந்தாலும் கூட அது முறையாக நடத்தப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி முதல்ல தமிழ்நாட்டு தலைமை நீதிபதிக்கு எழுதுங்க, உச்சநீதிமன்றத்துக்கு எழுதுங்க. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிட்டு நேரடியாக வந்து திமுக சட்டத்துறை சார்பில் முறையிடுங்க. முறையிட்டு எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்துறதுக்கான வேலையை வந்து பாருங்கள். ஏன்னா நீதித்துறையில் நீங்கள் கவனம் செலுத்தாவிட்டால் நீங்கள் என்ன பண்ணாலும் உங்கள் ஆட்சியில் ஒன்றுமே பண்ண முடியாதுன்றதான் யதார்த்தமான உண்மை. போர்ட்ஃபோலியோ அலோகேஷன், இந்த வெக்கேஷனில் எப்படி போர்ட்ஃபோலியோ அலாட் பண்ணுறீங்க, சீனியாரிட்டியை ஃபாலோ பண்ணுறீங்களா, இதெல்லாம் வந்து கொஷின் பண்ணணும். தலைமை நீதிபதி என்பவர் அவர் வந்து மாஸ்டர் ஆஃப் ரோஸ்டர் அப்படின்னு சொல்லி எந்த நீதிபதிக்கு வேண்டுமானாலும் அவர் வழக்குகளை வந்து ஒதுக்கி கொடுக்கலாம். ஆனால் அது அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக நான் வந்து எனக்கு அதிகாரம் இருக்குது, நான் எப்படி வேணாலும் பண்ணுவேன்லாம் பண்ண முடியாது. 2 சிட்டிங் தொடர்ந்து வந்து அவங்க போடுறாங்கன்னா என்ன அடிப்படையில் போடுறாருன்னு நம்ம கேட்கலாம். அதுக்கான காரணத்தை அவர் சொல்லட்டும். ஒரு சீனியர் ஜட்ஜை பைபாஸ் பண்ணி போடக்கூடாது. இப்போ கூட வழக்கறிஞர் மத்தியில் ஒரு பேச்சு இருக்குது. அடுத்து மதுரை உயர்நீதிமன்றத்திற்கு நிர்வாக நீதிபதியாக வர வேண்டியவர் நீதிபதி திரு SM Subramanian அவர்கள். அவர் தான் சீனியாரிட்டியில் இருக்கார். ஆனால் அவரை நியமிக்காமல் நீதிபதி திருமதி அனிதா சுமந்த் அவர்களை நியமித்ததாகவும் அதிலே வந்து பிரச்சனை ஆயிடுச்சு. ஏன்னா அடுத்து மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் நீதிமன்ற கட்டணம் தொடங்க போகிறாங்க. ஆகஸ்ட் 15 கொடியேற்றும் நிகழ்வு, இப்படி இதிலெல்லாம் யார் இருக்கிறது அப்படின்ற பிரச்சனையே உள்ளுக்குள்ளே இருக்குது. அப்போது ஒரு நடைமுறை, ஒரு ப்ரொசீஜரை, ஒரு மரபை வந்து கடைபிடிக்கிறதுனா சீனியாரிட்டி படி தான் நீங்கள் வந்து செய்யணும். அது மாறுகிற போது அதற்கு எதிராக எல்லோரும் குரல் எழுப்ப வேண்டும். தமிழக அரசும் குரல் எழுப்ப வேண்டும், திமுகவும் குரல் எழுப்ப வேண்டும். நீதித்துறையை நீங்கள் சரி செய்யாமல் எந்த பிரச்சனையும் வந்து தீர்க்க முடியாது அப்படின்றதா வந்து சரியானது. இப்போது கூட உச்சநீதிமன்றத்தில் பெலா திரிவேதி என்ற நீதிபதிக்கு உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் சங்கம் நாங்கள் ஃபேர்வெலே நடத்த மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவர் முழுக்க முழுக்க அரசாங்கத்துக்கு ஆதரவாக இருந்தாங்கன்னு சொல்லி நீதித்துறை வரலாற்றிலே ஒரு நீதிபதிக்கு ஃபேர்வெல் நடத்த மாட்டோம்னு சொன்னதை தான் வந்து ஹிஸ்டாரிக்கலாக ஃபஸ்ட்டு தடவை. அப்படி நீதிபதிகள் அப்படி ஆதரவாக இருக்காங்கன்றது யதார்த்தமாக உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் சங்கமே சொல்லியிருக்குது. இதுதான் யதார்த்தமான நிலை. இதை நான் சொல்லலை, இதுக்கு முன்னாடி 4 நீதிபதிகளே வந்து சொல்லிட்டாங்க. அதனால் நீதித்துறையும் சரி செய்ய வேண்டிய பொறுப்பு, நீதித்துறையில் வந்து நீதிபதிகள் நியமனத்தை ஒழுங்குபடுத்த வேண்டிய பொறுப்பு எல்லாமே அரசுக்கு இருக்குது. எல்லாத்தையும் அரசு பார்க்கணும் அப்படின்றதான் சரி.
நன்றி சார்.
நன்றி.